நாம் இன்று பார்க்க இருக்கும் பதிவு தை அமாவாசையின் சிறப்புகளை பற்றியும் நம் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுத்து அதனால் ஏற்படும் நன்மைகளை பற்றியும் தான். ஒவ்வொரு வருடத்தில் ஆடி மாதம் முதல் மார்கழி மாதம் முடிய உள்ள காலம் தேவர்களின் இரவு நேரம் என்பதால் தேவர்கள் எல்லோரும் ஓய்வுக்கு சென்று விடுவார்களாம். அந்த நேரத்தில் நம்முடைய முன்னோர்கள் நம்மை காப்பாற்றுவதற்காக பித்ருலோகத்திலிருந்து வரவேண்டும் என்பதற்காக நாம் அவர்களுக்கு ஆடி அமாவாசை அன்று தர்ப்பணம் கொடுக்கின்றோம். அதனால் நம்முடைய தர்ப்பணத்தை மகிழ்ச்சியுடன் ஏற்றுக்கொண்டு பித்ருலோகத்திலிருந்து புறப்படும் நம் முன்னோர்கள் புரட்டாசி மாதம் மகாலய அமாவாசை அன்றுதான் பூமிக்கே வருவார்களாம். அதனால் புரட்டாசி மாதம் அவர்களுக்கு தர்ப்பணம் கண்டிப்பாக கொடுக்க வேண்டும். பிறகு தை மாதம் அவர்கள் மறுபடியும் தங்களுடைய லோகத்திற்கு திரும்பி விடுவார்கள். தேவர்களின் ஓய்வு காலத்தில் பூமிக்கு வந்து நம்மளை ஆசிர்வதித்து காப்பாற்றியதற்காக நன்றி சொல்லி வழிபடும் விதமாக தை அமாவாசை என்று தர்ப்பணம் கொடுக்க வேண்டும் என்கிறது சாஸ்திரம். ஒரு வருடத்தில் வரும் 12 அமாவாசைகளுமே முக்கியமானவை என்றாலும் தை, ஆடி, புரட்டாசி ஆகிய 3 மாதங்களில் வரும் அமாவாசை மிக மிக முக்கியமான ஒன்றாகும். வருடத்தில் அனைத்து அமாவாசைகளிலும் விரதமிருந்து முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுக்க வேண்டும். அப்படி கொடுக்க முடியாதவர்கள் இந்த 3 அமாவாசைகளுக்கும் கண்டிப்பாக விரதமிருந்து முன்னோர்களை வழிபட வேண்டும். இதை போல மார்கழியில் வரும் அமாவாசை அன்று மிகவும் முக்கியமானதாகும். ஒவ்வொரு மாதத்திலும் வரும் ஏகாதசிக்கு ஒரு ஒரு பெயர் இருப்பது போல ஒவ்வொரு மாத அமாவாசைக்கும் ஒரு ஒரு பெயர் உண்டு. அதில் மார்கழி மாதத்தில் வரும் அமாவாசைக்கு பௌஷ அல்லது பூஷ அமாவாசை என்று பெயர். இந்த தை அமாவாசையானது தேவர்களின் பகல் பொழுது தொடக்கமாக உத்தராயண காலத்தின் ஆரம்ப மாதமான தை அமாவாசையின் பித்ருக்களின் வழிபாட்டிற்கே சிறந்த நாளாகும். நம்மை விட்டு பிரிந்த முன்னோர்களுக்கு பித்ரு தேவர்களை நினைத்து நாம் சிரத்தையுடன் செய்தால் அது சிராத்தம் எனப்படும். அவரவர் வழக்கப்படி சிராத்தம், திவசம், படையல் என வழிபடலாம். இந்த வழிபாட்டினால் பூர்வ தோஷங்கள், முன்னோர்களின் சாபங்கள் போன்றவை நீங்கி புண்ணியம் கிடைக்கும். நாம் எள்ளும் தண்ணீரும் விட்டு அர்க்கியம் செய்வது, இஷ்ட தெய்வத்திற்கு செய்யும் பூஜைகள், வழிபாடுகள், ஆராதனை, உற்சவம் எல்லாவற்றையும் நம்மிடமிருந்து பெற்று நம் பித்ருக்கள் அந்தந்த தேவதைகளிடம் சேர்க்கும் பொறுப்பு சூரிய பகவானை சேர்ந்தது.
அதனால்தான் முன்னோர்களை வழிபட்ட பின்பு முழங்கால் அளவு நீரில் சூரியன் இருக்கும் திசையை நோக்கி நின்று 3 முறை நீரை இரு கைகளாலும் கொடுக்கும் பொழுது கோத்திரம், குலதெய்வம், தனக்கு முன்னுள்ள 3 தலைமுறைகளின் தந்தை பெயர்களை கூற வேண்டும். பின்பு வீட்டில் முன்னோர்களின் படம் இருந்தால் தெற்கு முகமாக வைத்து அவர்கள் உபயோகித்த பொருட்களை வைத்து அன்றைய தினம் அவர்களுக்கு பிடித்த உணவுகளை சமைத்து சாமி கும்பிட்டு காக்கைக்கு வைத்துவிட்ட பிறகு வீட்டில் உள்ளவர்கள் அனைவரும் உண்ண வேண்டும். உத்தராயண காலம் அது ஒரு சிறந்த காலமாகவோ கருதப்படுகிறது. பல தெய்வீக பலன்களை தன்னகத்தே கொண்டதாகவும் திகழ்கிறது. அமாவாசை என்பது இரு வேறு தன்மைகளை கொண்டது. சூரியனும் சந்திரனும் ஒன்றாக இணையும் நேர்கோட்டுதான் அமாவாசை. இந்த நாளில் எந்த ஒரு கிரகமும் திதியும் தோஷம் பெறுவது இல்லை. மற்ற எல்லா திதிகளும் ஏதாவது ஒரு கிரக திதி தோஷம் பெற்றிருக்கும். அமாவாசை அன்று எந்த கிரகமும் தோஷம் அடைவதில்லை. அதனால் அமாவாசை பௌர்ணமி விரத நாட்களாக கருதப்படுகிறது. இதனால் தான் அமாவாசை அன்று தந்தை தாயை இழந்தவர்கள் பித்ரு தர்ப்பணம் செய்வது எல்லா நலன்களையும் குடும்பத்திற்கு கொண்டு வந்து சேர்க்கும். பித்ரு தேவாதாய நமக. உங்கள் வீட்டில் அமாவாசை பூஜை செய்யும் பொழுது பித்ரு தேவதா நம, மாத்ரு தேவதா நம என்று சொல்லி வணங்குங்கள். நல்லதே நடக்கும். இந்த பதிவு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மற்றும் ஒரு ஆன்மீக பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.